திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தில் அன்பான வணக்கங்கள். கடகராசிக்கான மார்ச் மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மார்ச் மாதத்தில் உள்ள கிரகங்களின் நிலைகளின் அமைப்பை கொண்டு இந்த பலன்கள் இங்கே பதிவிடப்படுகிறது. மார்ச் மாதத்தம் கடகராசிக்கான கிரக நிலைகள் இதோ. சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பதினாலு மூணுக்கு பிறகு அவர் பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். செவ்வாய் விரயஸ்தானத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். புதன் புதன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனால் மார்ச் பதினைந்துக்கு பிறகு அவர் பாகிஸ்தானத்தில் வக்கர கதியில் சஞ்சரிக்கிறார். குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் பாகிஸ்தானத்தில் இருந்தாலும் அவரும் மார்ச் இரண்டிற்கு பிறகு வக்கரகதியில் சஞ்சரிக்க இருக்கிறார். சனி அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தொம்போது மார்ச்சுக்கு பிறகு அவர் பாகிஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். ராகு பாகிஸ்தானத்திலும் கேது தைரியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக நிலைகளையும் கொண்டு இந்த மாத சுப அசுப பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய பேச்சில் பிரச்சனைகள் இருக்குங்க. பேசக்கூடிய விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சுகள்லாம் திரிந்து போய் பிரச்சனைகளாகும். எப்படி இந்த அரசியல்வாதிகள் பேசுகிறத திருச்சி செய்திகளை வெளியிடுறாங்களே அது மாதிரி சொல்லிடுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கிடைக்குமான்னு கேட்க சொல்லுவீங்க. கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டிருக்காருன்னு ஒரு மிரட்டுற மாதிரி ஒரு துணியில் உங்களை பற்றி மாட்டி விட்ருவாங்க. அதனால் முடிந்தவரை தரகர்கள் அல்லது இடைவெளி ஆட்கள் இல்லாமல் நேரடியாக பேச்சுக்களை நடத்துவது உங்களுடைய பிரச்சனைகளை தவிர்த்து உங்கள் பெயரை காப்பாற்ற இருக்கும். தனவரவுகள் தாமதமாகும். பில்லுலாம் பாஸ் ஆகிடும், செக் எழுத ஆள் இல்லாமல் கிடக்குங்க. அதனால் தொழிலில் உங்களுக்கு எதிர்ப்புகள் பிரச்சனைகள் இருக்கும். இதனால் உங்களுக்கு வீண் பழி விமர்சனங்கள் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் கடைசியில் அந்த செக்கு வரலை, பணம் வரலை, அந்த கடைசி நிமிஷ பலன்கள் கிடைக்க தாமதம் ஆகிறதுனால நீங்கள் டோட்டலாகவே ஒரு வேலையும் பார்க்கலைங்கிற மாதிரி உங்கள் மேலே வீண் பழி விமர்சனங்கள்லாம் வருங்க. அதனால் நீங்கள் அவசர முடிவுகளோ அல்லது வேகமாக எதாவது எடுத்தோம் கவிழ்த்தோம்லாம் செஞ்சிட்ருக்காதீங்க. அது உங்களுடைய தொழிலில் பணிச்சுமையை தான் கூட்டும். ஏன்னா அது மாதிரி செய்யும்போது செய்கிற வேலையை திருப்பி திருப்பி ரெண்டு தடவை செய்ய வேண்டியது இருக்கும். அதுக்கு நிதானமாக செஞ்சால் பையன் மெதுவாக செய்தாலும் வேலையை கரெக்டாக செஞ்சு விமர்சனங்கள் இருந்தாலும் வெற்றியை நோக்கி நம்ம நடைபெறலாம். என்னங்க இப்படி எல்லாமே இப்படி சொல்லிட்டீங்களா, அப்போ நான் என்ன பண்ணுறது? கவலைப்படாதீங்க. மார்ச் பதினாலுக்கு அப்புறம் தொழில்கள் இருந்த தடைகள் விலகும். தனவரவுகள் இஷ்டம் போல் வரும். எதிர்ப்புகள் பிரச்சனைகள் மறையும். வீண்பழி விமர்சனங்கள் மறைந்து உங்களுடைய செல்வாக்கு உயரும். நிதானமாக செயல்படுவீர்கள். நிலையான வெற்றியை பெறப்போகிறீங்க. அதனால் மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் தொழிலில் நீங்கள் தான் ராஜா, ஆஹோ ஓஹோன்னு இருக்க போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தைரியமான முடிவுகள், துணிச்சலான செயல்கள் எல்லாம் குடும்பத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து உங்களோட வெற்றியை பெற்று உங்களுடைய கௌரவம், புகழ், மரியாதையெல்லாம் காப்பாற்றப்படும். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ தீர்க்கக்கூடிய காரணங்கள். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோங்க. தொழில் தொழில்னு ஓடிட்டு வீட்டுக்கு தூண் அவங்க தாங்க. தொழில் வேலை செஞ்சு அது சம்பாதிக்கிற வாழ்க்கை தூண் நீங்கன்னா, குடும்பத்தில் வீட்டில் இருக்கவங்களுடைய குடும்பத்தில் தூணுங்கிறது அவங்க அவங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெண்கள் பெண்களை பொறுத்தவரையில் நல்லா தான் இருக்குதுங்க. பாக்கியமான இடத்துல இருக்கிறீங்க. செல்வாக்கு நல்லா இருக்கும். பயணங்கள் லாபத்தை தரும். சக ஊழியர்கள் அல்லது சக பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். மேலதிகாரிகள் ஆதரவெல்லாம் இருக்கும். நீங்கள் யாரும் செய்ய முடியாத வேலையெல்லாம் செஞ்சு பெரிய பாராட்டுகளெல்லாம் பெறுவீங்க. இருந்தாலும் சுக்கிரன் வக்கரமாக இருப்பதால் உங்களுடைய நட நடவடிக்கைகள் மத் அந்நியர்கள்ட்ட குடும்பத்தில் இல்லாத அந்நியர்களிடம் பழகுவதில் கொஞ்சம் எல்லைகளை மீறாமல் இருப்பது நல்லது. நட்பு என்ற பெயரில் நீங்கள் எல்லை தாண்டி போக வேண்டாம். அல்லது நீங்கள் எல்லை தாண்டி போகாமல் இருந்தாலும் மற்றவர்கள் எல்லை தாண்டி வருவதையும் தடுக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்குள் ஒரு எல்லையை வகுத்து கொண்டு அந்த எல்லைக்கு தாண்டி நீங்கள் வெளியிலே போவதோ அல்லது மற்றவர்கள் உள்ளே வருவதாக தவிர்த்தால் மிகவும் சிறப்பு. புதன் வக்கரமாக இருப்பதால் மாணவர்கள் கல்வியில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். மற்ற பொழுதுபோக்கு விளையாட்டு விஷயங்களில் எல்லாம் கவனத்தை ஒதுக்கிவிட்டு ஐபிஎல் மேட்ச் நடக்குது, சாம்பியன் டிராஃபி நடக்குதுன்னு சொல்லிட்டு அதில் போய் உட்காந்துக்கிட்டு படிக்க, நாளைக்கு படிச்சலாம், இன்னும் நாலு மணி நேரம் இருக்குது, நாலு நாள் இருக்குது, கடைசி நேரத்தில் ஒரு கிளான்ஸ் விட்டால் கூட போதும், நல்லா ஈஸியாக படிச்சிடுவேன் அப்படின்ற அசட்டு நம்பிக்கை வேண்டாம். முதலிலிருந்து எல்லாத்திற்கும் தயாராகுங்கள். கடைசி நிமிட அறிபறிகளை தவிருங்கள்.
திட்டமிட்டு படித்தால் கல்வி உங்கள் கையில். ஆனால் மாணவர்கள் கல்வியில் முதலிருந்தே எல்லாத்தையும் கவனமாக திட்டமிட்டு செய்தால் படிப்புகள் நன்றாக இருக்கும். புதன் வக்ரம், சுக்கிரன் வக்ரம் போன்றவற்றால் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கவும், தொழிலில் முதல் பதினாலு நாட்கள் உள்ள பிரச்சனைகளை தவிர்க்கவும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி நாராயண வழிபாடு. புதன்கிழமை தோறும் லட்சுமி நாராயண வழிபாடு செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபட்டு வருவது உங்களுக்கு மிகவும் சிறப்பை தரும். லட்சுமி நாராயணர் கோயிலில் மூன்று நெய் தீபங்களை ஏற்றி பதினேழு முறை பிரதட்சணம் செய்து வந்தால் உங்களுடைய இந்த மாத பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். லட்சுமி நாராயண கோயில் அருகில் இல்லை என்றால் பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். பெருமாள் கோயில் அருகில் இல்லை என்றால் ஆஞ்சநேயரை செல்லுங்கள். ஆஞ்சநேயர், பெருமாள், லட்சுமி நாராயணன் எல்லாரும் ஒன்றினுள் ஒன்றில் அடக்கம், ஒருவருக்குள் ஒருவர் அந்யோன்யமாக அடிமைகளாக இருப்பதால் இந்த மூன்று தெய்வங்கள் ஏதேனும் ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்வில் சிறப்பை கொடுக்கும், தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும், குடும்பத்தில் குதூகலத்தை கொடுக்கும். மறக்காமல் வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு செய்வதால் இந்த மாதம் சிறப்பாக அமையும். கடகராசினருக்கு இந்த மாதம் சிறப்பாக அமைவது மட்டும் இல்லாமல் எல்லா மாதங்களும் சிறப்பாக அமைந்து அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷத்தை தருவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். விஞ்ஞானம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.